எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பரமானன்னு சொல்லக்கூடிய இந்த பால் பொங்கல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா டேஸ்ட்டு அருமையாக வருங்க. வாங்க இந்த பிரசாதம் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பால் பொங்கல் வந்து செய்கிறதுக்கு சில பொருட்களை ஊற வச்சு வச்சுக்கணுங்க. அதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி, இந்த நைலான் ஜவ்வரிசி ரொம்ப சின்னதாக இருக்கும், அது வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டுங்க நம்ம வந்து இதை ஊற வச்சு வைக்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி மூணையும் வந்து ஒன்றா போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த அரிசியும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுங்க. இதை ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இதை சமைக்க போகிறோங்க. குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இது மாதிரி நல்லா அரிசி பருப்பு எல்லாம் வந்து ஊறி வந்ததுக்கப்புறமாங்க அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கப் அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து 2.5 கப்பளவு வந்து தண்ணி சேருங்க. ஒரு கப்பளவு வந்து பால் சேர்த்துக்குங்க. பால் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து இன்றைக்கி சமைச்சிருக்க போகிறோங்க. எப்பயுமே நம்ம வந்து பால் சேர்த்து ஒரு பிரசாதம் வந்து செய்கிறோம். அதே மாதிரி குக்கரில் வந்து மூடி போட்டு செய்ய போகிறோம் அப்படின்னம்னா அந்த பால் வந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு கிண்ணியை வந்து நீங்கள் நல்லா கழுவிட்டுங்க. பால் மேலே இது மாதிரி மிதக்கிற மாதிரி வச்சுட்டு குக்கரை மூடிட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு பால் வந்து வெளியே வந்து பொங்கி வராது. கிட்டத்தட்ட 5 விசில் வந்து வச்சு எடுத்துருக்கேங்க. இங்கே வந்து குக்கர் வந்து ப்ரெஷர் போகிற இந்த சமயத்தில் நம்ம வந்து வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கிண்ணிலைங்க 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு தண்ணி இதை வந்து சேர்த்துங்க. வெல்லத்தை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். கண்டிப்பாக நம்ம சிம்மில் வச்சு ஒரு 4 நிமிஷம் போல் கொதிக்க விட்டோம்னா தான் அந்த வெல்லத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை வந்து போகுங்க. இது மாதிரி பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமாங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா இடித்த ஏலக்காய் தூளை வந்து சேர்த்துங்க. அந்த வெள்ளைப்பாகோடையே கலந்துட்டு ஒரு 2 செகண்ட் போல் வச்சு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து செஞ்சுருக்கக்கூடிய இந்த வெள்ளைப்பாகை வந்து கண்டிப்பாக ஆற வச்சு தாங்க நம்ம வந்து சாப்பாட்டோடு சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம பால் வந்து சேர்த்து இந்த பொங்கல் செய்கிறதுனால வெள்ளைப்பாகை வந்து சூடாக வந்து சேர்த்திடக்கூடாது. நமக்கு பாகு வந்து அந்த பக்கம் ஆறிட்டுருக்குங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம சாதத்தை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். சாதத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கிண்ணி வந்து சேர்த்துருந்தோம். அந்த கிண்ணியை வந்து ஃபஸ்ட்டு அழுங்காமல் க்ளீன் பண்ணி வெளியே எடுத்துருங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுங்க. இந்த குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு சாதத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி மசிச்சு விட்டதுக்கப்புறமாங்க நம்ம வந்து திரும்பவுமே ஒரு கப் அளவுக்கு வந்து பால் வந்து சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து இந்த பொங்கல் செய்கிறதுனால நமக்கு வந்து இந்த பால் பொங்கல் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்குங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம மசிச்சு விட்டுருக்கோம், கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டுங்க.
நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதமும் வெள்ளைப்பாகு ரெண்டும் வந்து ஓரளவுக்கு ஆறுற மாதிரி வச்சுக்கோங்க. சாதம் வந்து நமக்கு மீடியமாக ஆறி இருந்தால் போதும். ஆனால் வெள்ளைப்பாகு வந்து கண்டிப்பாக சுத்தமாக வந்து சூடே இல்லாமல் ஆறி இருக்கணுங்க. அது மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்தோம்னா தான் நமக்கு வந்து பொங்கல் வந்து நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். அதே போல் பால் சேர்த்து நம்ம செய்யக்கூடிய இந்த பொங்கலில் வந்து பால் வந்து நமக்கு பிரித்து போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப மிக முக்கியமான டிப்ஸ் வந்து வெள்ளைப்பாகு கண்டிப்பாக ஆறுன பாகாக தான் இருக்கணும். இப்போ வந்து நமக்கு வெள்ளைப்பாகு வந்து ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம பொங்கலில் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பாகை டைரெக்டாக அப்படியே சேர்க்காம நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா வெல்லத்தில் இருக்க தூசி மண், அதே போல் நம்ம ஏலக்காய் தூளை வந்து பொடிச்சு வந்து சேர்த்துருக்கோம். அதில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் தூள் அதெல்லாம் வந்து நமக்கு ஃபில்டர்லேயே வந்து நின்றும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த அரிசியோட அளவுக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த வெல்லத்தோட அளவு சரியானதாக இருக்கும். அதனால் நம்ம எல்லா பாகையுமே வந்து சாதத்தோடு சேர்த்துட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா வந்து ஒரு முறை எல்லா பக்கமும் வந்து இந்த பாகு வந்து கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமாங்க இப்போ வந்து இந்த குக்கரை திரும்பவும் வந்து அடுப்பில் வச்சுங்க. நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டே நம்ம குக் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு வந்து அருமையான பரமான்னம், அதாவது பால் பொங்கல் வந்து ரெடி ஆயிருங்க. இது வந்து இங்கே சிம்மில் வந்து குக் ஆகிட்டு இந்த சமயத்துலங்க நம்ம இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு வந்து செய்ய போகிறோம். அதுக்காக கடாயிலங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய்யில் பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நெய்யில் வந்து சேர்த்துங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பாதாமும் கிஸ்மிஸும் எடுத்திருக்கேங்க. பாதாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸையும் எடுத்து இந்த நெய்யில் போட்டு நல்லா கிஸ்மிஸ் வந்து நெய்யில் வறுபட்டு குண்டு குண்டாக வந்ததுக்கப்புறமாங்க நெய்யோடு சேர்த்து இந்த பாதாமையும் கிஸ்மிஸையும் நம்ம வந்து பொங்கலில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கினோம்னா நமக்கு வந்து சூப்பரான பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக கிஸ்மிஸ் குண்டு குண்டாக வந்துருச்சு. நெய்யோடு இதை வந்து பொங்கலில் சேர்த்துட்டுங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய் வந்து சாதத்துக்கு வந்து நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இது மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமாங்க கடைசியாக நம்ம ஒரு சிட்டிக்கை அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறோங்க. உங்ககிட்ட பச்சை கற்பூரம் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு சிட்டிக்கை அளவு சேர்த்து நீங்கள் கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா நீங்கள் கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க இந்த பிரசாதம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பால் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. ஆனால் நம்ம இந்த பொங்கல் செய்யும் பொழுது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான டிப் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகு வந்து இந்த பொங்கலோடு சேர்த்தும் பொழுது கண்டிப்பாக அந்த பாகு வந்து ஆறி தான் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பொங்கல் வந்து பால் வந்து பிரித்து போகாமல் அருமையாக கிடைக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பொங்கல் வந்து நல்ல டேஸ்டியாக நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோதான், அருமையாக நமக்கு பரமானம்னு சொல்லக்கூடிய இந்த பால் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பொங்கலை சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். ரொம்ப சுலபமாக சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நமக்கு இந்த பிரசாதம் அருமையாக செட் ஆகி கிடைக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட இந்த பரமான்ன ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். சுவாமிக்கு படைத்ததுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த பரமான்னம் ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.